வடக்கில் காணிகளை விடுவிக்கையில் நிதானம் தேவை என்பதாகவே அவர் கூறியிருக்கிற செய்தி இவ்வாறு தினகரன் பத்திரிகையில் வெளியாகிறது. சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்தில் உள்ள நிலைமைகள் நமது நாட்டில் இல்லாதுள்ளதால் வடக்கில் படைமுகாம்களை அகற்றல் மற்றும் காணிகளை விடுவிக்கும் போது பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படாத வகையிலேயே முடிவுகளை எடுக்க வேண்டும் என சரத் பொன்சேகாவினால் இவ்வாறதொரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேக்கா இது பற்றி கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இவ்வாறு கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கில் புலிகளின் மனோநிலையில் வாழும் சிலர் இன்னமும் இருக்கவே செய்கிறார்கள் என்று அவர் கூறியதோடு புலிகளின் நிகழ்ச்சி நிரல் குறித்து கனவு காணும் தரப்பினரும் இருக்கிறார்கள். தமிழர்களின் சகலரையும் இவ்வாறு நான் குறிப்பிடவில்லை என்றும் சுமார் அங்குள்ள ஏழாயிரம் முதல் எட்டாயிரம் வரையானோர் இந்த மனநிலையில் இருக்கலாம். அதேபோல புலிகளை ஆசீர்வதித்த அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். புலிகளை மீள் எழுச்சி பெற வைப்பதற்கு முற்படும் டயஸ்போரா குழு ஒன்றும் அங்கு உள்ளது. இவ்வாறான அச்சுறுத்தல்கள் இருப்பதால் தூர நோக்கு சிந்தனை அடிப்படையிலேயே முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் முகாம்கள் இருக்க வேண்டும். போர்க்காலத்தில் இருந்தது போல் இல்லாவிடினும் பாதுகாப்புக்கு பங்கும் ஏற்படாத வகையில் நகர்வுகள் இடம்பெற வேண்டும். ஆவா என்ற பாதாள குழு ஒன்று இருந்தது. கேரள கஞ்சாக்கள் வருகின்றன என்பது போன்ற கருத்துக்களை இவ்வாறு சரத் பொன்சேக்கா வெளிப்படுத்தி இருக்கிறார்.